யுக கோடி முடிவில் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்றைய நஞ்சவே. ஒரு கோடி அண்டரண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுரும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச்சுவர் நடுக்க கொலச்சிறகை வீசி பறக்குமயிலாம். நக கோடி கொண்ட உணர் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தன முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரத முகிலுளவு நீலகிரி வாழ் முருகனுமை குமரனரு முகநடவு விகட தட மூரிக்கலாபமயிலே விகட தட மூரிக்கலாபமயிலே சிறகை வீசி பறக்குமயிலாம். திருமகளுலாவும் இருபுய முராரி திருமருகநாம பெருமாள் கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள் கான் மனிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீர் பட அசுரர் மால அமதர் வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமரர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேடர் கொடி நதிபார இருதன வினோத பெருமாளே.